ரொம்ப ஆரோக்கியமாகவும் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. Welcome to Maazeena cook channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ஜூஸியாக ஹெல்த்தியாக டேஸ்டியான ஒரு ரெசிபி தான் இந்த பொட்டுக்கடலை கொழுக்கட்டை. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் வந்து ஒரு முக்கால் கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டு, அப்படி இல்லாட்டிக்கு வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். அதோட காய்ச்சி ஆற வச்ச ஒரு கப்பு பால். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அதோட ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். குட்டி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கப்பு பொட்டுக்கடலை, உடச்ச கடலை இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கலாம். அதோட ஒரு பன்னெண்டு முந்திரி பருப்பு, பன்னெண்டு பாதாம் பருப்பு. இதை வந்து நல்லா மிக்சியில் எவ்வளோ ஃபைனாக அரைக்க முடியுமோ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது ஒரு பேன் வச்சுக்கலாம். அந்த பேனில் வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிட்டேன். அதோடு நம்ம அரைச்சோம் இல்லையா, கிரைண்ட் பண்ண பவுட்ரை வந்து இதோட சேர்த்துக்கோங்க. ஃப்ளேமை வந்து ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. ஏன்னா சட்டுன்னு வந்து கலர் மாறிடும். ஸோ ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் இந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அதோட ஒன்று ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டேன். டோட்டல் வந்து த்ரீ ஸ்பூன் கீ தேவைப்படும் நமக்கு. அதோட ஒரு கால் கப்பு துருவின தேங்காய். இது ஃப்ரெஷ்ஷான தேங்காய், நீங்கள் வேணால் கூட டெசிகேட்டட் கோகோனட் கூட போட்டுக்கரலாம். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த வெல்லம் பாலும் வந்து கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா ஏலக்காய் பொடி கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்கலை. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் லைட்டாக கட்டி தட்டுற மாதிரி இருக்கும். அதெல்லாமே கரெக்டாக வந்து மிக்ஸ் ஆகி வரவனா கரெக்டாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நல்லா உருண்டு திரண்டு அப்படியே வரணும். பாத்திரத்தை ஒட்டாமல் அப்படியே எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துலேயே கரெக்டாக வந்து இது எல்லாமே செட் ஆகி வந்துடும்.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு மோட்டிவேஷனும் ஒரு ஒரு லைக்கும் தான் எனக்கு பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். அதோட பிஸ்தா வந்து ஒரு பத்து பிஸ்தா வந்து அப்படி ஒன்றும் பாதியாக நுணுக்கிக்கிட்டேன். அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது கை பொடுக்கிற சூடு ஆறிட்ட பின்னாடி இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒட்டுக்க கலந்துட்டு இது மாதிரி ஒரு உருண்டை பிடிச்சிக்கிறலாம். குட்டி பால்ஸ் மாதிரி பிடிச்சிட்டு கூட இதை மாதிரி வந்து கொழுக்கட்டை ஷேப்பில் செஞ்சுக்கோங்க. ஈஸியாக இருக்கும். அதோட ஒரு நைஃப் வச்சுட்டு இப்படி லைட்டாக கீரல் போட்டுக்கோங்க. அதோட இந்த அச்சு இருந்துச்சுன்னா அச்சில் கூட வச்சுக்கலாம். கொஞ்சம் நெய் தடவிட்டு இது மாதிரி பால் எடுத்துகிட்டு தடவிட்டு ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஆரோக்கியமான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. Okay friends, thanks for வாட்சிங் and take care. Bye bye.